ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மொபைலில் வந்து சாம்சங் ஃபோனாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஃபோனாக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்க்ரீனை ஆஃப் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது மொபைலில் பேசிட்டு இருந்துருப்போம், இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் இருந்துருப்போம். அப்போது டப்புன்னு ஏதாவது ஆட்கள் வரும், இல்லை ஏதாவது ஒரு வேலை இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணி பாக்கெட்டில் வைக்கிறது தான் நல்லது. அப்படியே தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா மற்ற அப்ளிகேஷன்லாம் அப்படியே ஆன் ஆகி போய் அந்த மாதிரி இருக்கும். சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், mobile ஆஃப் பண்ணுறதுக்கு டைம் செட் பண்ணி வச்சுருப்போம். ஒரு செகண்ட், ஒரு 5 செகண்டில் ஆஃப் ஆகிற மாதிரி, 10 செகண்டில் ஆஃப் ஆகிற மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா டக்குன்னு நம்ம power button அமுக்கி ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிட்டு பாக்கெட் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் வந்து ஒரு சின்ன அப்ளிகேஷன் தான். எப்படின்னா வந்து நம்ம ஸ்க்ரீன் அந்த இது டச் பண்ணாவே, ஸ்க்ரீனை நீங்கள் டச் பண்ணாவே அது ஆஃப் ஆயிரும். எப்படின்னா நம்ம நீங்கள் கம்ப்யூட்டர்லாம் பார்த்துருப்பீங்க power button, அந்த மாதிரி power button எப்படி நம்ம ஆண்ட்ராய்டுக்கு செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது சின்ன அப்ளிகேஷன் தான். அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாக கிடைக்கும். நம்ம லிங்க் வேணால் வீடியோ கீழே கொடுப்போம், நீங்கள் அது மேலே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ எப்படி அது வந்து நம்ம செட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுடைய மொபைலில் மற்ற அப்ளிகேஷன்லாம் இருக்கிற இடத்துல இருக்காது, அது வந்து வெட்ஜெட்ஸ் இருக்கிற இடத்துல தான் அது இருக்கும். எந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்னா இதான் அந்த அப்ளிகேஷன். இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன் உடனே ஆஃப் ஆயிரும். இப்போ நான் இது வரைக்கும் செட் பண்ணலை. அந்த அப்ளிகேஷன் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்ஸில் இருக்காது. இந்த வெட்ஜெட்ஸ் பதிலாக இங்கே நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மற்ற அப்ளிகேஷனுடைய வெட்ஜெட்ஸ்லாம் இதில் இருக்கும். இதில் தான் அந்த நம்ம டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனும் இருக்கும். அதை நம்ம எடுத்து கொண்டு வந்து உங்களுக்கு எந்த ஹோம் ஸ்க்ரீனில் தேவைப்படுச்சுன்னா அங்கே வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒன்றுன்னா பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனுடைய பேரை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பார்ப்போம். இந்த பாருங்கள், லாக் ஸ்க்ரீன் வெட்ஜெட் அப்படின்றது பதிலாக இந்த அப்ளிகேஷன் அது. இது நீங்கள் உங்களுக்கு ஹோம் ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னா நீங்கள் கையை வச்சு அழுத்தி பிடிச்சிட்டோம்னா நமக்கு எங்கே கொண்டு போய் அதை வைக்கணுமோ அங்கே கொண்டு போய் வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பாருங்கள் வந்து உங்களுக்கு ஒயிட்டு, பிளாக்கு, அப்புறம் இன்னொரு கலரு. இதில் வந்து எந்த கலர் உங்களுக்கு தேவையோ நீங்கள் அந்த கலரை சூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போதைக்கு நம்ம ஏற்கனவே செட் பண்ணிட்டோம். நம்மளோட ஹோம் ஸ்க்ரீனில் இருக்குது. இதை வந்து நீங்கள் டச் பண்ணதை உடனே ஆஃப் ஆயிடாது. இதை வந்து நம்ம செட்டிங்ஸில் போய் ஆன் பண்ணி விடணும். சரி, நான் இப்போ இதை டச் பண்ணுறேன். பாருங்கள், உடனே அது வந்து கோ டு செக்யூரிட்டி செட்டிங்ஸ், உங்கள் செக்யூரிட்டி செட்டிங்ஸை ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கீழே அப்படியே வந்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா டிவைஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குதுல கீழே, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம அந்த இதை வந்து அலோ கொடுக்கணும். அலோ கொடுத்தா தான் வேலை செய்யும். இந்த பாருங்கள், அந்த இதுக்கு பாருங்கள், அட்மின் லாக் ஸ்க்ரீன் இருக்குல்ல, இதை நீங்கள் டிக் அடையாளத்தை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா கீழே ஆக்டிவ் பண்ணவான்னு கேட்கும். ஆக்டிவ் கொடுத்துருங்க. ஆக்டிவ் கொடுத்துட்டு நீங்கள் இப்போ வெளியே வந்துட்டு நீங்கள் போய் அந்த பட்டனை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பாருங்கள், நான் இப்போ டச் பண்ணுறேன், அதில் ஆஃப் ஆயிடுச்சு. ஆன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பவர் பட்டனை தான் யூஸ் பண்ணணும். இருந்தாலும் நம்ம டப்புன்னு ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த அப்ளிகேஷன் யூஸ் ஆகும். அது இல்லாமல் அடிக்கடி நம்ம பவர் பட்டனை அமுத்துறது ஆன் பண்ணுறது அமுத்துறது ஆன் பண்ணுறதுனா அது வீணாக கேடாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சிலப்போ உங்கள் மொபைலில் அந்த power button கேடாக இருந்தால் கூட இந்த அப்ளிகேஷன் மூலமாக நம்ம ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.